ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை நந்திதா ஸ்வேதா இவங்க வந்துட்டு நம்ம குமுதா அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். விஜய் சேதுபதியுடைய அந்த படத்துல குமுதா அப்படின்ற ஒரு கேரக்டர்ல ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் இன்னும் முன்னணி நடிகை அப்படின்னா சொல்ல முடியாது. அட் the same time பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சுத்தமாக பட வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. ஸோ இதனால வந்துட்டு வழக்கம் போல மற்ற நடிகைகள் போலவே வந்துட்டு ஒரு பயங்கரமான கவர்ச்சியில இறங்கியிருக்காங்க நடிகை நந்திதா ஸ்வேதா. சமீபத்தில் இவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்துட்டு ரொம்பவே கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களும் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்தரங்க வீடியோக்கள்லாம் கூட ரொம்ப அனாவசியமா ஈஸியா வந்துட்டு வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க நடிகை நந்திதா ஸ்வேதா. ஸோ அப்படிப்பட்ட ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்துட்டு சமூக வலைத்தளத்துல தற்போது ரொம்ப வைரலா பரவி வந்துகிட்டு இருக்கு. என்னமா இது லீக் பண்ற வீடியோஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியா நீயே வந்துட்டு வெளி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதுக்கே கமெண்ட் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பட வாய்ப்புக்காக வந்துட்டு இன்னும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இறங்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ படத்துக்கு தேவைன்னா நான் உச்சக்கட்ட கவர்ச்சி நடிக்க தயார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. Which means நான் படத்துக்கு தேவைன்னா நிர்வாணமாக நடிக்க கூட தயார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நிர்வாணமாக நடிக்கிறதுலாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுங்க. நிறைய அமலாபால் ஆல்ரெடி நிறைய படத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நிறைய நடிகர் வந்துட்டு தேவைப்பட்டா நான் வந்துட்டு படுக்கை அறை காட்சி நடிக்கிறேன், ஸோ செமி நியூடா அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஈஸியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் நந்திதா ஸ்வேதா ரொம்ப லேட் தான். Because Tamil சினிமாவில் இப்போ நிறைய நடிகைகள் வந்துட்டு வந்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் தன்னுடைய விடா கவர்ச்சியால சாரி தன்னுடைய விடாமுயற்சியால வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட வாய்ப்பை ரொம்ப ஆர்வமாக தேடி வந்துட்டு இருக்காங்க நந்திதா ஸ்வேதா. ஸோ இவங்களுடைய வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமா உங்க கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.